100 ரன்ஸ் ஜிம்பாப்வேவை தெறிக்கவிட்டு சாம்பியன் என்பதை நிரூபித்த இந்தியா உலக சாதனை வெற்றியுடன் கம்பேக். ஜிம்பாப்வே நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய cricket அணி அங்கு 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடி வருகின்றது. அதில் முதல் போட்டியில் வென்ற ஜிம்பாப்வே ஆரம்பத்திலேயே முன்னிலை பெற்றது. இந்த நிலையில் இத்தொடரின் இரண்டாவது போட்டி ஜூலை 7ஆம் தேதி ஹராரே நகரில் இந்திய நேரப்படி மாலை 4:30 மணிக்கு துவங்கியது. அப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணிக்கு கேப்டன் சுப்மன் கில் 2 ரன்னில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். ஆனால் மற்றொரு துவக்க வீரர் abhisheksharma நிதானமாக ரன் குவிப்பில் ஈடுபட்டார். அவருடன் அடுத்ததாக களமிறங்கி ஜோடி சேர்ந்த ruturajgaikwad நங்கூரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அதில் abhisheksharma ஒரு கட்டத்திற்கு பின் அதிரடியாக விளையாடி 33 பந்துகளில் 50 ரன்கள் தொட்டார். அப்போது மேலும் அதிரடியாக விளையாடிய அவர் அடுத்த 13 பந்துகளில் 50 ரன்கள் விளாசி சதமடித்து அசத்தினார். குறிப்பாக 11வது ஓவரில் 26 ரன்கள் அடித்த அவர் 82 ரன்களின் போது 6 6 6 என ஹாட்ரிக் சிக்சர்களை பறக்கவிட்டார். அந்த வகையில் கடந்த போட்டியில் அறிமுகமாகி டக் அவுட் ஆன அவர் இப்போட்டியில் 7 பவுண்டரி 8 சிக்சருடன் 100 ரன்கள் குவித்து அவுட் ஆனார். மறுபுறம் நிதானமாக விளையாடிக் கொண்டிருந்த ருதுராஜ் அவர் அவுட் ஆனதும் தம்முடைய பங்கிற்கு அதிரடியை துவங்கி 11 பவுண்டரி 7 சிக்சருடன் 77 ரன்கள் குவித்தார். கடைசியில் டெத் ஓவர்களில் அவருடன் சேர்ந்து விளையாடிய rinkusingh தனது பங்கிற்கு 2 பவுண்டரி 5 சிக்சர்களுடன் 48 ரன்கள் விளாசி சூப்பர் பினிஷிங் கொடுத்ததால் 20 ஓவரில் இந்தியா 234 ரன்கள் எடுத்தது. அதைத் தொடர்ந்து 235 ரன்களை துரத்திய ஜிம்பாப்வே அணிக்கு முதல் ஓவரிலேயே இன்னசென்ட் கையாவை 4 ரன்களில் அவுட் ஆக்கிய முகேஷ்குமார் அடுத்ததாக வந்து அடித்து நொறுக்கிய பிரையான் பெனட்டையும் 26 ரன்களில் பவுல்டராக்கினார். அடுத்ததாக வந்த டியோன் மேயர்ஸை டக் அவுட் ஆக்கிய ஆவேஷ்கான் அதற்கடுத்து வந்த கேப்டன் சிக்கந்தர் ராசாவையும் 4 ரன்களில் காலி செய்தார். அடுத்து வந்த கேம்பல் 10, மடன்டே 0, பெலிங்டன் 1 ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். கடைசியில் வேஸ்லி 43, லுக் ஜாங்வே 33 என கடைசியில் வேஸ்லி 43, லுக் ஜாங்வே 33 ரன்கள் எடுத்தும் 18.4 ஓவர்களில் ஜிம்பாப்வே 134 ரன்களில் சுருண்டது. இந்தியா 100 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. அதனால் கடந்த போட்டியில் சந்தித்த தோல்விக்கு தக்க பதிலடி கொடுத்த இந்தியா 1-1 என்கின்ற கணக்கில் தொடரை சமன் செய்து தங்களை சாம்பியன் என்பதை நிரூபித்தது. அத்துடன் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக T20 cricket டில் அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற அணி என்கின்ற ஆஸ்திரேலியாவின் உலக சாதனையையும் இந்தியா சமன் செய்தது. இதற்கு முன் கடந்த 2018ஆம் ஆண்டு ஜிம்பாப்வேவை ஹராரே நகரில் ஆஸ்திரேலியாவும் 100 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்திருந்தது. இந்திய அணிக்கு அதிகபட்சமாக முகேஷ்குமார் மற்றும் ஆவேஷ்கான் தலா 3 விக்கெட்டுகள் எடுத்தனர்.